ரேஷன் கோதுமையை வச்சு ரெண்டு நாள் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாத சப்பாத்தி நான் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து ரேஷன் கோதுமை மாவில் நான் பண்ணால் அந்த சப்பாத்தி கருப்பாக இருக்குது, அது வந்து சாஃப்டாகவே வரல, ஹார்டாக இருக்குது அப்படிலாம் அந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ரேஷன் கோதுமையிலையும் அட்டகாசமாக நம்ம வந்து சப்பாத்தி பண்ணலாம். பாருங்கள், நான் ரேஷன் கோதுமையில் தான் நான் பண்ணியிருக்கேன். என்ன அளவுக்கு சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ரேஷன்லேருந்து கோதுமை நான் வாங்கின்னு வந்திருக்கேன். ஆனால் இந்த கோதுமையில் வந்து கொஞ்சம் கல் அதெல்லாம் இருக்கும். இந்த பாருங்கள், அதில் நிறைய தூசி அதெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிடுறேன்னா, இதை வந்து வாஷ் பண்ணிடணும். கொஞ்சம் புடச்சிடுங்க, புடச்சிட்டு வாஷ் பண்ணுங்கள். இது என்ன, இது ரொம்ப லாங் ப லாங்கு ப்ராசஸாக இருக்கே அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா எப்போ சப்பாத்தி வேணுமோ அப்பப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாவை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு தட்டில் நான் கொட்டிட்டேன். இதில் எவ்வளோ தூசி அதெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் கல்லுலாம் கூட இருக்கும். அந்த மண் கட்டின்னு சொல்லலாம், அந்த பிளாக்காக அது இருக்கும். அந்த பாருங்கள், அதை எடுத்து ஒரு டோசாவில் போட்டேன். அந்த அடியில் பாருங்கள், அவ்வளோ மண் இருக்குது அந்த தட்டில். இதை வந்து நல்லா உரசி கழுவுங்க. ஏன்னா அந்த சாக்கு மூட்டையில் வந்ததுனால கொஞ்சம் அழுக்கு அப்படி இருக்கும். அதனால் இதை பாருங்கள், அது மேலே எவ்வளோ இது இருக்குது பாருங்கள், குப்பை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நான் எடுத்துடுறேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் போட்டால் தான் ஃபைபர் அப்படின்வாங்க. அது உங்கள் இஷ்டம். நான் அதெல்லாம் எனக்கு பிடிக்காதெல்லாம் நான் எடுத்து போட்டுடுறேன். இப்போ வந்து அரிசி அரைக்கிற மாதிரி அரைக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இதெல்லாம் கல் இல்லாமல் அரைச்சிட்டேன். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் லாங் ப்ராசஸ், எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்வாங்க. அதாவது வேலைக்கு போகிற விமன்ஸாக இருந்தால் பரவாயில்ல, வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுடுங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட ஞாயிற்றுக்கிழமை ஒன் டைம் நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டாலுமே போதும். இதையெல்லாம் வந்து தண்ணியெலாம் இருத்துட்டு வெயிலில் ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா காய வச்சுட்டேன். நான் ரெண்டு நாள் கூட இல்லை, காலையில் காய வச்சுட்டேன். அந்த நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக காஞ்சிடுது பாருங்கள். வெள்ளை வெள்ளேல்னு இருக்குது பாருங்கள். இதை பார்த்தா ரேஷனில் வாங்கினா மாதிரியே இருக்காது, கடையில் வாங்கினா மாதிரி அவ்வளோ வெள்ளையாக இருக்குது. இதை மிஷினில் கொடுத்து நான் மாவு திரித்து எடுத்துன்னு வந்துடுறேன். இது நல்லா வெயிலில் நல்லா காஞ்சிடுது. எப்படின்னா, ஒன்று எடுத்து நீங்கள் கடித்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பாக கடிப்படணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பாருங்க, நான் நல்லா மாவு திரித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து நான் உங்களுக்கு சப்பாத்தி பண்ணி காட்டுறேன். அது எப்படி இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சப்பாத்தி மாவுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி கூட அதிகம்தான் பாருங்கள். கொஞ்சமாக நான் வந்து அந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டேன். இப்போ நான் ஜெலிச்சிக்கிறேன். அந்த ஒரு கப் மாவு எடுத்து நான் ஜெலிச்சிட்டேன். இது பாருங்க, அதில் அந்த தோல்லாம் கொஞ்சம் இருக்கும், அதுக்காக தான் நான் இதை ஜெலிச்சிட்டேன்.
இப்போ அந்த மாவை எடுத்து மூடி வச்சிடுறேன். இப்போ இந்த ஒரு கப்பு மாவுக்கு அந்த ஒரு கப் தண்ணி நான் உங்கள் கண் முன்னாடியே அளக்கிறேன். மொத்தமாக அப்படியே ஊற்றி அப்படியே பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தெளித்து தெளித்து அந்த மாவை பிசையுங்க. ஒரு சில மாவை பொறுத்து அந்த தண்ணி கொஞ்சம் கூடவும் குறைச்சா குறைச்சலாகவும் ஆகும். இது நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக பிசையணும். மாவு பிசையும் போது இந்த அளவுக்கு நல்லா அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. மாவு எல்லாம் அந்த தண்ணியில் நல்லா பிசைஞ்சிட்டேன். தண்ணி கூட மிச்சம் மீதி அப்படி மீந்துடுது. நான் முக்கால் அளவுக்கு தான் தண்ணியே யூஸ் ஆச்சு. அந்த கையிலையும் அந்த தட்டுலேயும் ஒட்டக்கூடாது. இந்த மாவு நல்லா சாஃப்டாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், தண்ணி வந்து மிச்சம் மீந்துடுது. முக்கால் அளவு தான் தண்ணியை நான் யூஸ் பண்ணேன். இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசையணும். அந்த தட்டில் ஒட்டக்கூடாது அந்த மாவு, அந்த அளவுக்கு பிசைங்க. இந்த கையிலையும் வந்து ஒட்டக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். கையிலையும் ஒட்டல, அந்த தட்டுலேயும் ஒட்டலை. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக தண் அந்த எண்ணெய் விட்டு அந்த மாவு ஃபுல்லாக படுற அளவுக்கு நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். அது பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுது. இப்போ நான் இதில் சப்பாத்தி தேய்ச்சி காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு தோசைக்கல் எடுத்து வச்சுட்டேன். அடுப்பை வந்து மீடியமில், அதாவது ஸ்லோவில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த வரமாவு இது தேய்க்கிறதுக்கு எனக்கு வரமாவு வேணும். அதுக்காக மாவு வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தேய்ச்சி வச்ச பிசைஞ்சு வச்ச அந்த சப்பாத்தி மாவை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் உருட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்படி திரட்டிக்கிறேன். கீழே வந்து துணி எதுக்கு வச்சுருக்கேன்னா சப்போர்ட்டு சப்போர்ட்டுக்காக தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த அந்த கவுண்டர் டாப்லேயே கூட நீங்கள் அதை பண்ணலாம்.
வரமாவு கொஞ்சம் தூவிட்டு அப்படி மடிப்பு கொடுத்து அதுக்கு மேலே மாவு வச்சு இதை பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் முக்கோணமாக நான் வந்து இந்த மாதிரி திரட்டி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து அந்த கிச்சன் மேடையிலேயே நான் திரட்டுறேன். எனக்கு அப்போ தான் கொஞ்சம் வசதியாக இருந்து இருக்குது. சில பேர் ரவுண்டாக கூட திரட்டுவாங்க. நமக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி திரட்டிக்கோங்க. அதுக்காக சப்பாத்தி வந்து கோணலும் மாணலமாக அப்படி பண்ணாதீங்க. எனக்கு இந்த ரவுண்ட் ஷேப்லாம் கொஞ்சம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பாக இது பண்ணால் மாவை வந்து இப்போ உருண்டையாக திரட்டி நான் திரட்டினா அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்துடும். நான் உங்களுக்கு அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயே நான் உங்களுக்கு வந்து அதை செஞ்சு காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி திரட்டிட்டேன். இப்போ இப்படி இப்படி தட்டணும். ஏன்னா அதில் மாவுலாம் ஒட்டிகிட்ருக்கோம். அந்த மாவு கொட்டுறதுக்காக தான் இந்த ரெண்டு பக்கமும் அந்த மாறி மாறி இந்த டஸ்ட் பண்ணி எடுத்துடணும். கல்லுன்னு கொஞ்சம் காஞ்ச உடனே, நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்ச உடனே நான் இந்த திரட்டி வச்சுக்கிற இந்த மாவை போட்டுட்டேன். இந்த பாருங்க, அந்த குட்டி குட்டியாக அந்த பபுள்ஸ் வருது. அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல இந்த கேமராவில். அந்த குட்டி குட்டியாக பபுள்ஸ் வரும்பொழுது தான் அப்படி திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு இதை பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை செகண்டு அது பொறுத்து. அதுக்கப்புறம் எண்ணெயை கொஞ்சமாக விடுங்க. அப்படி எண்ணெய் விடும்பொழுது அப்படியே அது ஃப்ளஃப்பு அப்படி அப்படி ஃப்ளஃபியாக அப்படியே எழுந்து வரும். இந்த பாருங்க எப்படி வருது பாருங்கள். அது உங்கள் கேமராவில் எனக்கு சரியாக அது வந்து படம் பிடிக்க தெரில எனக்கு. நல்லா சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் இதை வச்சுட்டு இன்னொன்றுத்தையும் நான் போடுறேன். இன்னொரு சப்பாத்தியும் நான் அடுப்பில் வச்சுட்டேன். இதுக்கு வந்து குருமா, உங்களுக்கு என்ன சைட் டிஷ் தேவையோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். அதை பாருங்கள், அந்த பபுள்ஸ் மாதிரி எழும்பி வந்துடுதா. நான் இப்போ திருப்பி போடுறேன். நீங்கள் ரேஷன் கோதுமையிலையும் நல்லா சூப்பராக நம்ம வந்து சாஃப்டான சப்பாத்தி பண்ணலாம். கடை மாவில் தான் வரும் அப்படிலாம் கிடையாது. பாருங்க, அந்த பபுள்ஸ் மாதிரி எழும்பி வருது பார்த்திங்களா. இந்த பக்கமும் வெந்துடுது, ரெண்டு பக்கமும் வெந்துடுது. இப்போ எடுத்துட்டு இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் நான் பண்ணி காட்டுறேன். அந்த மடிப்பு இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி உள்ளுக்கு அப்படி மடிச்சிடுங்க. அப்படி மடிச்சுட்டு வரமாவு கொஞ்சம் தடவிட்டு தேய் இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க. சப்பாத்தி வந்து திரட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
நீங்கள் மாவு பிசைகிற டைம் தான், அது ஊற வைக்கிற நேரம் தான் ஆகும். இந்த திரட்டி பண்ணுறது வந்து கட கட கடன்னு பண்ணிடலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ஏழு எட்டு சப்பாத்தியை நம்ம திரட்டிடலாம். இது பாருங்க, நான் கட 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 கடன்னு நான் திரட்டிட்டேன். ரேஷனில் கொடுக்குற கோதுமையை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் சூப்பராக சப்பாத்தி வரும். இந்த பாருங்கள், அது என்ன சப்பாத்தி கருப்பாக கூட வரல. சில பேர் கருப்பாக வருது, கலர் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், எங்கே கலர் அந்த மாதிரி வருது, நல்லா சூப்பராக வந்திருக்கு. என்னென்னா வாங்கிட்டு வந்து அதை நல்லா புடச்சிட்டு கழுவிடுங்க. கழுவி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு திரித்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போல்லாம் வந்து நம்ம சப்பாத்தி பண்ணலாம். அந்த பாருங்க, ரவுண்டாக நான் சப்பாத்தி பண்ணிட்டேன். இது ரொம்ப ரவுண்டு அப்படின்னு கூட சொல்ல முடியாது, இருந்தாலும் ரவுண்டாக தான் இருக்குது ஓரளவுக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பிச்சியும் காட்டுறேன்.
உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.